மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி சிங்காரவேலர் தெருவைச் சேர்ந்த மீனவர் ராஜீவ்காந்தி. இவர் கடல் சார்ந்த கப்பல் போக்குவரத்து, படகு என்ஜின், மீன்பிடித்தல் உள்ளிட்ட பல்வேறு உதிரி பாகங்களை வாங்கி விற்பனை செய்வதும் பழுது நீக்குதல் தொழிலை வீட்டிலேயே செய்து வருகிறார். ராஜீவ் வெளியூர் சென்ற நிலையில் அவரது மனைவி ஜானகி வீட்டில் இருந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பேட்டரியை கழட்டி வீட்டின் உள்ளே மின்சாரத்தை சார்ஜ் போட்டுள்ளார். சிறிது நேரத்தில் திடீரென பேட்டரி வெடித்து சிதறியது. அப்போது வீட்டில் இருந்த படகுகளுக்கு பொருந்தும் வகையில் புதிய ஹை ஸ்பீட் என்ஜின்கள் தீ மளமளவென பரவியது. மேலும் வீட்டில் மின்சார இணைப்பு வழியாக தீ பரவி டிவி, ஃப்ரிட்ஜ், ஏசி மிஷின் வெடித்து சிதறியது. வீட்டில் இருந்தவர்கள் அலறி அடித்து வெளியே ஓடி வந்தனர். அக்கம் பக்கத்தினர் தீயை அணைத்தனர். தகவல் அறிந்த தரங்கம்பாடி தீயணைப்புத்துறை வீரர்கள் தீ மேலும் பரவாமல் இருக்க தண்ணீர் பீச்சடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தால் ரூபாய் 25 லட்சத்துக்கு மேற்பட்ட படகு என்ஜின்கள் உள்ளிட்ட எலக்ட்ரானிக் பொருட்கள் சேதமடைந்து விட்டதாக கதறி அழுதிய ராஜீவின் மனைவி ஜானகி எலக்ட்ரானிக் ஸ்கூட்டர் பேட்டரியால் தங்கள் குடும்பம் நடுத்தெருவில் நிற்பதாக கலங்கி தவித்தார். இது குறித்து பொறையார் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
லைட் எரிஞ்சிட்டே இருந்துச்சு. ஒரு மாதிரி சவுண்டு கேட்குது, சார்ஜ் இல்லை போலன்னு சொல்லிட்டு சார்ஜ் போட்டுட்டு கிச்சனுக்கு தான் போயிட்டு வந்தேன். நான் போயிட்டு வந்த கையோட பட்ட பட்டன்னு சவுண்டு கேட்கும். ஓடியாந்து நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு, அந்த ப்ளக் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு, ஓடியாந்து மெயின் ஆஃப் பண்ணிவிட்டு உள்ளே போகிறதுல டம்மு டும்முன்னு இந்த ராக்கெட் வெடி வெடிக்கலையா, அது மாரி வெடிச்சு ஃபயர் ஆகுது ஃபுல்லாகவே. என்னால் ஒன்றும் படபடப்பில் எதுவுமே செய்ய முடியல. என் பிள்ளைகளை கவுந்து பண்ணால் போதும் தான் நான் வெளியோட வந்தேன். என்னால் கூப்பிட்டு சத்தமும் போட முடியல. அதுக்குள்ளே எல்லாம் ஒடியாந்து அணைக்கவும் அணைக்க முடியல. அவ்வளோ ஃபயரு வெடிக்குது, உள்ளே யாருமே விட மாட்டேங்குது. அந்த இது அங்கே டம்மு டம்முன்னு வெடிச்சு எல்லா இடமும் ஃபயர் ஆகுது. நான் கொஞ்சம் இப்படி நவரலன்னா என் மூஞ்செல்லாம் செதறி இருக்கும் சார். ஜன்னலுக்கிட்ட நின்றுட்டு இருந்தேன். கொஞ்சம் இப்படி சாயலன்னா நானே செதறி இருப்பேன். அந்த மாரி விட்டுட்டேன். நான் அப்படி பாம்பு வச்சு கலப்பலையா அதே மாதிரி வெடிச்சு வருது. எனக்கு அப்படி ஒன்றும் பண்ண முடியல. ஏகப்பட்ட பொருள் சார், 15 லட்ச ரூபாய்க்கிட்ட இருக்கும் பொருள் எல்லாமே பார்த்து பார்த்து நான் தான் சார் தூக்கி வச்சேன் எல்லா பொருளுமே. பேட்ரி வெடிக்கும் போகணும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எப்போவுமே நான் தான் போடுவேன் சார்ஜ், நான் தான் எடுத்து வைப்பேன். 5 நிமிஷம் இப்படி ஆகும்னு எனக்கு தெரிய தெரியாது. 5 நிமிஷம் தான் சார். ஒரு அதிகம் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஏறி வெடிச்சிட்டா கூட எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஒரு 5 நிமிஷம் தான். 5 நிமிஷத்துக்குள்ளே இவ்வளோ ஃபயர் ஆகணும்னு நான் கொஞ்சம் கூட நான் நினைக்கல சார்.
உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர்?